ஒரு கூடை நிறைய தக்காளிய சைக்கிள்ல எடுத்துட்டு போன அந்த தக்காளி கடை பையன் தடுக்கி விட்டு கீழே விழுந்துட்டானாம். அவன் தடுக்கி விட்டு கீழே விழுந்ததுனால அவன் கூடையில இருந்த தக்காளி எல்லாம் கீழே விழுந்து உடைஞ்சி நசுங்கி அந்த இடமே அசிங்கமாயிருச்சாம். இத பார்த்துக்கிட்டு இருந்த அங்க இருந்த பொதுமக்கள் எல்லாம், என்ன தம்பி பார்த்து வரக்கூடாதா, இப்படி இடத்தையே அசிங்கமாக்கிட்டியே அப்படின்னு எல்லாம் சத்தம் போட்டாங்களாம். அந்த நேரத்துல அங்க வந்த Usman Babu, அட விடுங்க, இந்த இடம் அசிங்கமானா என்ன, நம்ம சுத்தம் பண்ணிக்கலாம், ஆனா அந்த கடப்பையனோட நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்ப இந்த தக்காளிக்கான காசை அந்த பையனோட முதலாளி அவன் சம்பளத்துலதான் பிடிக்க போறாரு, அதனால அந்த பையனுக்கு நம்ம ஏதாவது உதவி செய்வோம் அப்படின்னு சொல்லி, இந்த தம்பி ஒரு 10 ரூபா வச்சுக்கன்னு அவர் கொடுத்தாராம். இந்த Usman Babu 10 ரூபா கொடுக்கறத பார்த்து அங்க இருந்த பொதுமக்கள் எல்லாம் தலைக்கு 5, 10 அப்படின்னு எல்லாமே கொடுத்தாங்களாம். இப்படி எல்லாம் கொடுத்த வசூல் பண்ண பணத்தை அந்த பையன் எண்ணி பாக்குறப்போ அந்த தக்காளியோட மதிப்பை விட அவன் கையில நிறைய பணம் இருந்துச்சாம். அதை பார்த்துட்டு இருந்த ஒருத்தர் வந்து அந்த பையன்கிட்ட சொன்னாராம், தம்பி அந்த Usman Babu மட்டும் வரலன்னா உன் நிலைமைய நினைச்சுப்பாரு, உன் ஓனர் என்ன செஞ்சிருப்பாருன்னு நினைச்சுப்பாரு அப்படின்னு அவர் சொன்னாராம். அதுக்கு அந்த கடப்பையன் சொன்னானா, இந்த வந்து 10 ரூபா கொடுத்து இந்த வசூலை ஆரம்பிச்சு வச்சார் இல்லைங்க அந்த Usman Babu, அவர் வேற யாரும் இல்லைங்க, அவர் தாங்க என்னுடைய முதலாளி அப்படின்னு சொன்னானாம். Usman Babu சொன்னா செஞ்சா சரியா இருக்கும்.